D Suresh மற்றும் ஏ என் பாலகிருஷ்ணன் அப்படின்ற இயற்பெயர்களை கொண்ட இரட்டை எழுத்தாளர்கள் தான் நம்மால் பரவலாக அறியப்படும் Writers Subha. இதுவரைக்கும் நானூற்றம்பதுக்கும் மேற்பட்ட குறுநாவல்களையும் நானூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் எழுதியிருக்காங்க இந்த இணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் வெளியான நாம் இருவர் நமக்கிருவர் படம் மூலமாக வசனகர்த்தாவாக அறிமுகமாயிருந்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான கனா கண்டேன் படத்திலிருந்து தான் தொடர்ச்சியாக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்துடைய இயக்குனர் மறைந்த KV Anand அவர்கள். இந்த படத்தில் இணைஞ்ச இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அயன் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கோ அப்படின்னு தமிழ் சினிமாவில் மறக்கவே முடியாத ரெண்டு கமர்ஷியல் பிளாக் பஸ்டர் கொடுக்குது. இதன் பிறகு தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மாற்றான், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அநேகன், ரெண்டாயிரத்தி பதினேழுல கவன் அப்படின்னு KV Anand அவர்களுடைய அனைத்து படங்களையும் வசனங்களை மட்டும் எழுதாமல் கோரைட்டர்ஸாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க நம்ம சுபா. கோரைட்டர்ஸ் அப்படின்னா வெறும் வசனங்கள் மட்டும் எழுதாமல் கதையிலையும் திரைக்கதையிலையும் இணைஞ்சு எழுதுறது. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் வெளிவந்த சாணக்கியா, ரெண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்த ரெண்டு, இயக்குனர் எஸ் டி வேந்தன் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் வெளிவந்த இன்பா அப்படின்னு தொடர்ச்சியாக வசனகர்த்தாவாக இயங்கி வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தளபதி விஜய் இயக்குனர் Mohan Raja கூட்டணியில் உருவான வேலாயுதம் படத்துக்கு வசனம் எழுதினாங்க. அதே வருஷத்தில் விளம்பரப்பட இயக்குனரான ஜெயேந்திரா பஞ்சாபிகேஷன் இயக்கத்தில் வெளியான ஒன் எயிட்டி படத்துக்கு கோரைட்டராக ஒர்க் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தளபதினா ரெண்டாயிரத்தி பதிமூணில் தல அஜித் நடிப்பில் இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் வெளியான ஆரம்ப படத்தில் கோரைட்டராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சங்கர் இயக்கத்தில் வெளியான ஐ படத்தில் வசனகர்த்தாவாகவும், Mohan Raja இயக்கத்தில் வெளியான Thani Oruvan, விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் வெளியான யட்சன் போன்ற படங்களில் கோரைட்டராக தங்களோட பங்களிப்பை செலுத்தியிருப்பாங்க. மறுபடியும் கோரைட்டரா ரெண்டாயிரத்தி பதினேழில் இயக்குனர் Mohan Raja இயக்கத்தில் வேலைக்காரன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒன் எயிட்டி படப்புகழ் ஜெயேந்திரா பஞ்சாபிகேஷன் அவர்களுடைய தெலுங்கு படமான நான் உவ்வே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சுந்தர்சி இயக்கத்தில் ஆக்ஷன் அப்படின்னு கோ ரைட்டராக தொடர்ச்சியாக வெற்றிகரமான வணிக எழுத்தாளர்களாக தங்களோட திரைப்பணியை செஞ்சுட்டு வராங்க. இந்த வெற்றி கூட்டணியோட ஒர்க் ஆக்டிவாக இருக்க மேஜர் காரணம் இவங்க ஒர்க் பண்ண பெரும்பான்மையான படங்கள் பிளாக் பஸ்டர் மற்றும் சூப்பர் ஹிட் வகையை சேர்ந்தவை தான். ரொம்பவும் குறைவான தோல்வி படங்களே கண்ட இந்த கூட்டணி எழுத்தாளர் சுஜாதா மற்றும் பாலகுமரன் அவர்களுக்கு அப்புறமா வெற்றிகரமான சினிமா எழுத்தாளர்களாக திரைத்துறையில் ஜொலிக்கிறாங்க. ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச எழுத்தாளர் சுபா அவர்களுடைய சினிமா பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் seven Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.